Good evening. என் பேர் பவதாரிணி. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் டீம்லேருந்து மொத்தம் ஒம்பது பேர் போனோம். ஒம்பது பேரில் ஆறு கோல்டு, ஒரு ப்ரான்ஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டு டீம்லேருந்து மொத்தம் ஹண்ட்ரட் நூறு பேர் போனோம். நூறு பேர்த்தில் வந்து மொத்தம் ப பதினாறு கோல்டு, பதிமூணு சில்வர், பதின பதிமூணு ப்ரான்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் இதில் சவுத் ஜோனில் மெடல் பண்ணி national select, Khelo India nationals select ஆகிருக்கோம். அடுத்து மொத்தம் பத்து ஸ்டேட் வந்தது.
எத்தனை ஸ்டேட் வந்தது?
பத்து ஸ்டேட்டில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இவ்வளோ இவ்வளோ த்ரீ மந்த்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி மெடல் பண்ணியிருக்கோம். அடுத்து இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி கேலோ இந்தியா நேஷ்னல்ஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் பண்ணுவோம். இதே மாதிரி ரெண்டு பேர் வந்து இப்போது international trials, world championship trials attend பண்ணிகிட்ருக்காங்க. அதே கர்நாடகாவில் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க செலக்ட் ஆனால் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போவாங்க. அடுத்து வந்து நாங்கள் இப்போது கேபிஆர் காலேஜில் வந்து அசோசியேஷன் மேட்ச் நடக்க போகுது. அது கேபி கேபிஆரில் நேஷ்னல் அசோசியேஷன் மேட்ச் நடக்க போகுது. அதுக்கு ஸ்டேட்லேருந்து எல்லோரும் செலக்ட் ஆகிருக்கோம்.
இதுக்கு யார் மாதிரி காரணம்?
இதுக்கு வந்து எங்கள் P secretary, Tamil Nadu secretary P Johnson master, Coimbatore president Ganesan master, அது இல்லாமல் தமிழ்நாடு பிரசிடெண்ட் அலெக்ஸ் அப்பாவு, இவங்க எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கூட சேர்ந்து பேரண்ட்ஸும் எல்லாத்தோட பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாத்தோட பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் மெடல் பண்ணியிருக்கோம். ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ பண்ணியிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் thank you. Support பண்ண எல்லாத்துக்கும் thank you. அது இல்லாமல் இப்போ நாங்கள் தமிழ்நாடு ஓவரால் சாம்பியன்ஷிப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் தவுலுவில் first place first place medal பண்ணியிருக்கோம் தவுலுவில். இப்போ இன்னும் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா எங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி இதே மாதிரி பண்ணுனா நாங்கள் நேஷ்னல்லேயும் மெடல் பண்ணுவோம்.
வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கு.
த்ரீ பர்சன்டேஜ் இப்போ வந்து கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து த்ரீ பர்சன்டேஜ் எங்களுக்கு
ரெண்டு பேருக்கு வாங்கியிருக்கீங்க.
த்ரீ பர்சன்டேஜ் வேலை வாய்ப்பு ஜாப் கொடுத்துருக்காங்க. அது இப்போ வந்து அகல்யா அக்கா அண்ட் வர்ஜின் அக்கா மெடல் நேஷ்னலெல்லாம் மெடல் பண்ணனால இப்போ அவங்களுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் தமிழ்நாடு வந்து அதில் ஜாப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து கேபிஆர் காலேஜில் ஃப்ரீ கோட்டாவில் காலேஜும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறையா பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க இந்த இயரே. இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ், எங்கள் மாஸ்டர் எல்லாத்துக்கும் thank you thank you.